அங்க பாருங்க, அந்த போட்டோல பாருங்க, அப்படியே ஒரு பச்சை குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப அழகு. எவனுங்க வெட்டணும்னு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல. நான் உண்மை இருந்தா வருவேன், எவனை பத்தியும் பயப்பட மாட்டேன். நீதி இருந்தா வருவேன், நேர்மை இருந்தா வருவேன். யாருமே என்னை இங்க அழைக்கல, தம்பி என்ன அழைக்கல. எல்லாத்துக்கும் இந்த ஆளுங்கட்சியினருக்கு தொடர்ந்து உங்களை வாக்கு வங்கிகளா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கயமைத்தனத்தை எடுத்து சொல்லி மிக பயங்கரமான உன்னத நிலையில கொண்டு வந்துகிட்டு இருந்த ஒருத்தரை திட்டமிட்டு தான் அரசியல் படுகொலை இது நடத்தப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப உண்மையா தெரியுது. உளவுத்துறைன்னு சொல்லப்படுறவங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு 49 பேர் புல்வாமால எப்படி திட்டமிட்டு உள்ள அனுப்பிச்சு படுகொலை பண்ணி ஜெயிச்சாங்களோ, எப்படி ஜெயலலிதா அம்மாவை திட்டமிட்டு போட்டு தள்ளினாங்களோ, மகாத்மா காந்தியை போட்டு தள்ளினாங்களோ, அப்படி படுபாவிங்க. இவர் இருந்திருந்தா நிச்சயமா அரசியல் தமிழகத்துல மாத்திருப்பார். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் கான்ஸ்டிடியூஷன், ஜெய் இந்தியா, வாழ்க தமிழ். பெரியோர்களே, தாய்மார்களே, சேவு தமிழரசன் அவர்களே, மே 17 இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி அவர்களே, முன்னாள் நீதிபதியும் சிறந்த மாமனிதருமான ஹரி பரந்தாமன் அவர்களே, இயக்குனர் புரட்சி இயக்குனர் தம்பி ரஞ்சித் அவர்களே, மற்றும் பலர் பெயர் தெரிந்தாலும் வாயில் திடீரென்று அழைக்க முடியவில்லை. இங்கே நூற்றுக்கணக்கில் இல்லை, ஆயிரக்கணக்கான புரட்சியாளர்கள், லட்சக்கணக்கில் என்று சொல்ல வேண்டும், அப்படி குழுமி இருக்கிறீர்கள். உண்மையில் armstrong, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ஒரு அரசியல் மேடைக்கு வரேன். நான் உண்மை இருந்தால் வருவேன், எவனை பற்றியும் பயப்பட மாட்டேன். நீதி இருந்தால் வருவேன், நேர்மை இருந்தால் வருவேன். யாருமே என்னை இங்கே அழைக்கலை, தம்பி என்னை அழைக்கலை. இதுக்கெல்லாம் அழைப்பு விடுத்து வர்ற விஷயம் இல்லை. அந்த மிகப்பெரிய மரணத்தை நிகழ்த்தியதுக்கப்புறம், நடந்ததுக்கப்புறம் நான் போக முடியல. ஆனால் அதுக்கப்புறம் இந்த வலைதளங்களில் அவருடைய பேச்சுக்கள் கேட்டு நான் அதிர்ச்சியானேன். எப்படி இப்படி ஒரு மாபெரும் தலைவனை, ஒரு புரட்சியாளனை, ஒரு டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்களின் கருத்தியலை, அயோத்திதாச பண்டிதர் நூற்றுக்கான நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே எவ்வளவு சாதனைகள் செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய சகோதரத்துவத்தை போதிக்கிற பேசுற அந்த வலைதளங்கள்ல பார்த்துட்டு நான் உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியானேன். நான் ரொம்ப வெட்கி தலகுனியறேன். எப்படி நான் போகிற வழியில் எங்கேயோ எப்பயோ ஒரு தடவை அரசியல் கீழே பார்த்துருக்கேன், ஒரு வார்த்தை பரிமாறி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் தொலைபேசியில். எனக்கு பழக்கமே இல்லை. இப்படி ஒரு உன்னதமான கருத்தியலை எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் இந்த ஆளுங்கட்சியினருக்கு தொடர்ந்து உங்களை வாக்கு வங்கிகளா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கயமைத்தனத்தை எடுத்து சொல்லி மிக பயங்கரமான உன்னத நிலையில கொண்டு வந்துகிட்டு இருந்த ஒருத்தரை திட்டமிட்டு தான் அரசியல் படுகொலை இது நடத்தப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப உண்மையா தெரியுது, வெளிப்படையா தெரியுது. நான் ரொம்ப என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு சிறந்த மாமனிதரா அங்க பாருங்க, அந்த போட்டோல பாருங்க, அப்படியே ஒரு பச்சை குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு அழகு. அதாவது இன்னைக்கு எனக்கு எப்படி இழந்துட்டோம், இவ்வளோ பெரிய ஒரு கொடுமைக்கு எவனுங்க வெட்டணும்னு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல. நான் ஒரே ஒரு விஷயத்தை இங்க வெளிப்படையா சொல்றேன், எல்லா ஊடகங்களும் நோட் பண்ணிக்கிங்க. அவர் கொலை பாதகங்கள்ல சில தப்பான இதுல ஈடுபட்டவராக இருந்திருந்தா இயக்க சார்பா இயக்கத்தை வளர்க்கறதுக்காக எப்பவுமே தோழர்கள் இருந்திருக்கலாம். அந்த குறிப்பிட்ட நாள் யாருமே இல்லையே, அவர் பக்கத்துல 2-3 பேருக்கு மேல இல்லையே. அவர் அந்த குறிப்பிட்ட நாள்ல தப்பு பண்ணவராக இருந்திருந்தா ஒரு 40-50 பேர் சுத்தியில நின்றுக்கணும். இதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? எல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருந்திருக்கு, சாதாரணமாக இருந்திருக்காரு. ஒரு 2-3 பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. இல்ல ஒரு கட்டடம் கட்டுறாரு, இப்ப நானும் கட்டுறேன்னா யாருக்கு போய் பார்க்கறாங்க. இந்த அடிப்படையில் ரொம்ப எளிமையா இருந்திருக்காரு. இது குற்ற வழக்குகள்ல தொடர்புடைய பல இந்த அதிகாரிகள் தினமும் தொடர்பு வச்சிருக்கிறவங்களுக்கு, உளவுத்துறைன்னு சொல்லப்படுறவங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏண்டா இவர் வந்து அடிப்படை குற்ற பின்னணியோடு அப்படி ஒரு கொலைபாதகம் செஞ்சவராக இருந்திருந்தா எத்தனை பேரை பக்கத்தில் நிக்க வச்சிருக்கலாம்? நிக்க வச்சிருக்கலாமா இல்லையா? ஒரு 49 பேர் புல்வாமால எப்படி திட்டமிட்டு உள்ள அனுப்பிச்சு படுகொலை பண்ணி ஜெயிச்சாங்களோ, எப்படி ஜெயலலிதா அம்மாவை திட்டமிட்டு போட்டு தள்ளினாங்களோ, எப்படி மகாத்மா காந்தியை போட்டு தள்ளினாங்களோ, அப்படி படுபாவிங்க. இவர் இருந்திருந்தா நிச்சயமா அரசியல் தமிழகத்துல மாத்திருப்பார், ஆணி தரப்பா மாத்திருப்பார். இருந்திருந்தா இல்ல, இப்ப மாத்துவார், armstrong மாத்துவார், எவனாலே மறுக்க முடியாது.
ஆக ஒரே ஒற்றை புள்ளியில நில்லுங்க. ஜெயபீம். அவ்வளவுதான் சொல்ல முடியும். வாழ்க வெல்க. தம்பி armstrong அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். ஈடு செய்ய முடியாத சகோதரர். என் வாழ்நாளில் அவரோட பார்த்து பேசி பழகாம போயிட்டேன்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அவருடைய ஆன்மா நிச்சயமாக தமிழகத்தில் அவரோட இடத்தை அரசியல்ல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை, இந்த நாட்டை ஆளுகிற ஒரு உருவாக்கத்தை நிச்சயமா அவர் உருவாக்கும். அதுதான் நாம நீங்க எல்லாம் அவருக்கு சேர்ந்து செய்யற நன்றி கடனா இருக்கும். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.